ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உ.வே சாமிநாதர் ஐயர் அவரை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்னென்ன இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோ சொல்கிறேன், சரிங்களா? உ.வே சாமிநாதர் இவர் பார்த்தீங்கன்னா உத்தமதானபுரத்தில் திருவாரூரில் பிறந்திருக்காரு, சரிங்களா? இவருடைய இயற்பெயர் என்ன கேட்டீங்கன்னா வேங்கடரத்தினம். இவர் எப்போ பிறந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19/2/1855 பிறந்திருக்காரு, சரிங்களா? இவரோட பெற்றோர் யாருன்னு கேட்டிங்கன்னா வேங்கட சுப்பையர் தான் இவரோட பெற்றோர். இவர் வந்து 4 பேரில் வந்து சிறப்பு பேர்களை கூப்பிட்டுருப்பாங்க. இப்போ தமிழ் தாத்தா அப்படின்னு கேட்டால் உவேசா சொல்லுவல, அந்த உவேசான்றவர் தான் நம்ம saminathar. இவர் பார்த்தீங்கன்னா 4 பேர், இது இல்லாமல் இன்னும் 3 பேர் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா தட்சிணாத்திய கலாநிதி, மகா மகோ பாத்தியாய, திராவிட வித்யா பூஷணம், இப்படி அப்புறம் தமிழ் தாத்தா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி 4 சிறப்பு பேர்களை இவரை அழைப்பாங்க. இந்த பேர் எல்லாமே இவரோட சிறப்பு தான், சரிங்களா? இவரோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா மகா வித்வான் மீனா சுந்தரம் பிள்ளை. இந்த saminathar அப்படின்ற பேர் வச்சதே இந்த ஆசிரியர் மகா வித்வான் மீனா சுந்தரம் பிள்ளை தான் இவர் வச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 நூலை பதிப்பிச்சிருக்காரு. என்னென்ன நூல்னு கேட்டிங்கன்னா 8 தொகையில் 8, 10 பாட்டில் 10, சீவக சிந்தாமணியில் 1, அப்புறம் சிலப்பதிகாரில் 1, புராணங்களில் 12, உலால 3, கோவையில் 6, தூதிலி 6, வெண்பா நூல்களில் 13, மணிமேகலையில் 1, அந்தாதியில் 3, பரணியில் 2, மும்மணி கோவையில் 2, இரட்டை மாமணியில் 2, பிரபந்தங்கள் 4. இது மொத்தமாக சேர்த்துனா 80 நூலை பதிப்பிச்சிருக்காரு. ஆனால் இவர் உ.வே சாமிநாதர் முதல் முதல்ல பதிப்பிச்ச நூல்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி தான், சரிங்களா? அதே மாதிரி உவேசா வந்து முதன் முதல்ல குறிஞ்சி பாட்டில் வந்து பூக்கள் எண்ணிக்கை வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. எத்தனை கேட்டிங்கன்னா 96. ஆனால் குறிஞ்சி பாட்டில் இருக்க மொத்தமான பூக்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 99, சரிங்களா? இந்த குறிஞ்சி பாட்டோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா கபிலர் தான், சரிங்களா? இவரோட கூற்று வந்து ஒரு அருமையாக சொல்லிருப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் அப்படின்னு இந்த கூற்றை வந்து உவேசா வந்து அருமையாக சொல்லியிருப்பாங்க. இந்த கூற்றை வந்து TNPSCல அதிகமாக கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது இவரோட முக்கியமான கூற்று ஒன்று, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உவேசாவோட நூல் நிலையம் வந்து சென்னை பெசன்ட் நகரில் வந்து 1942 தொடங்கப்பட்டிருக்கு, சரிங்களா? அதே மாதிரி உவேசாவோட நினைவு இல்லம் பார்த்தீங்கன்னா உத்தமதானபுரம் அவரோட பிறந்த ஊரில் தான் நினைவு இல்லமாக வச்சிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட வாழ்க்கை வரலாறை வந்து என் சரிதம் என்ற நூலில் வந்து ஆனந்த விகடனில் வந்து வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட தமிழ் பணிகளை ஜி போப்பும் அதே மாதிரி சூழியல் வின்சோன் இவங்க ரெண்டு பேருமே பாராட்டிருக்காங்க, சரிங்களா?